ஓம் சாந்தி. इस अव्यक्ति मास में बंधन मुक्त रह जीवन मुक्त स्थिति का अनुभव करो. இந்த அவ்யக்த மாதத்தில் பந்தனங்களிலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி நிலையை அனுபவம் செய்யுங்கள். जीवन बंध के साथ ही जीवन मुक्त का अनुभव होता है। वहाँ तो जीवन बंध की बात ही नहीं। ஜீவன் பந்தனத்தில் இருக்கும்போதுதான் ஜீவன் முக்தி நிலையின் அனுபவம் ஏற்படும். சத்யுகத்திலோ ஜீவன் பந்தனத்தினுடைய விஷயமே இல்லை. वहाँ तो सिर्फ उसी प्रारब्ध में होंगे। मुक्तिधाम की मुक्ति का अनुभव जो अभी कर सकते हो वो वहाँ नहीं कर सकेंगे. சத்யுகத்தில் இங்கு செய்த முயற்சியின் பலனை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். மேலும் முக்திதாமத்திலோ முக்தியின் அனுபவம் இங்கே ஏற்படும் அளவிற்கு அங்கே கிடைக்கப்பெறாது. इसलिए संगम युग पर मुक्ति जीवन मुक्ति का अनुभव करो. எனவே சங்கம யுகத்திலேயே முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் அனுபவத்தை மேற்கொள்ளுங்கள். वर्से के अधिकारी तो बने हो, अब उसे जीवन में धारण कर पूरा लाभ उठाओ. ஆஸ்திக்கு அதிகாரியாக என்னவோ ஆகிவிட்டீர்கள், ஆனால் அதனை வாழ்க்கையில் முழுமையாக தாரணை செய்து முழு பலனை பெறுங்கள். ஓம் சாந்தி.